பங்குனி உத்திரம்னாலே எல்லாரும் விரத முறையை நம்ம இப்போ பார்த்தோம். எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா வெத்திலை பாக்கு அவல் பொறி கடலைன்னு வச்சு சாமி கும்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இதை சொல்லாமல் உண்மையான ஒரு விரத முறைகளை எடுத்து சொன்னா தானே மக்களுக்கு புரியும். தெரிஞ்ச விஷயத்தையே திரும்ப திரும்ப சொல்றதை விட தெரியாத விஷயங்களை அவங்களுக்கு மக்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டனால தான் நான் இந்த விரத முறையை சொன்னேன். கண்டிப்பா இதை இருந்து நான் சக்சஸ் பண்ணியிருக்கேன், நீங்களும் இருங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் ம முருகனுக்கு ரொம்ப விசேஷம்னுவோம். அதே மாதிரி எல்லா கடவுளுக்குமே ரொம்ப விசேஷமான நாள். ஆனால் மக்கள் உங்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு நாள் பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரத்தை நீங்கள் வருதுனாக்களே நாற்பது நாள் விரதம் இருந்து நீங்கள் சாமி கும்பிட்டு வேண்டுதல் வச்சிங்கன்னா எப்படிப்பட்ட தடங்களும் நிவர்த்தி ஆகும். நாற்பது நாள் முடியாதவங்க ஒரு ஏழு நாள் மூணு நாளாவது நீங்கள் விரதம் இருந்து அதுக்குரிய பூஜை முறையில் நீங்கள் வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக திருமண தடையாக இருக்கட்டும், தொழில் தடையாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட ஒரு விஷயங்களும் உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். அதுக்குரிய விரத முறையை பார்ப்போம். பார்ப்போம்னா நீங்கள் வந்து ஏழு நாளைக்கு முதையே கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா காலையில் சாப்பிடாம விரதம் இருந்து மத்தியானம் பச்சரிசி சாதம், பச்சரிசியும் பாசிப்பருப்பும் போட்டு சாதம், அதில் வந்து நெய்யோ நீங்கள் முந்திரி பருப்பெல்லாம் சேர்க்கக்கூடாது, சீ சீரகம் இது மட்டும் போட்டு உப்பு இல்லாமல் உப்பு இல்லாமல் அந்த சாதத்தை பண்ணி ஒரு துவையல் வச்சு சாப்பிட்றணும். முடிஞ்சால் ம ஈவினிங்க்கு நீங்கள் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுக்கோங்க. இந்த மாதிரி விரதம் இருக்கும்போது முருகனோட ஏதாவது ஒரு மந்திரம், ஒரு வரி மந்திரம் சொல்லலாம், இல்லை மூல மந்திரம் சொல்லலாம். இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாளும் சொல்லலாம், ஏழு நாளும் சொல்லலாம். ஏழு நாளும் சொல்லி நீங்கள் இந்த மாதிரி விரதம் இருந்து வழிபட்டுக்கிட்டு வரும்போது முருகனோட ஃபோட்டோவோ வேலோ ஏதோ ஒரு ப படத்தை வச்சு நீங்கள் மறிக்கொழுந்து மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ மட்டும்தான் இதுக்கு உபயோகப்படுத்தணும். மல்லிகைப்பூ போட்டு போட்டு இந்த மந்திரத்தை சொல்லி இந்த விரதம் இருந்துட்டு வாங்க. இந்த விரதம் இருக்கும்போது என்னன்னா, எதுக்காக இதை சொல்றேன்னா, எந்த ஒரு காரியமும் எவ்வளோ ஜாதகம் காமிச்சிருப்பீங்க, இந்த ஜாதகமே வேஸ்ட்டுப்பா, உனக்கு க எதுவுமே நடக்காது, கல்யாணம் நடக்காது, வருமானம் வராது, எதுவுமே வராதுன்னா அடுத்த ஸ்டெப் நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்போ உலகத்துல வாழ்றது வேஸ்ட்டுன்னு நினைப்பீங்களா? இல்லை நம்ம என்ன பண்ண முடியாதுன்னு ஒரு மனநோயாளி முடங்கிருவீங்களா? அது எதுவுமே இல்லாம இருக்கிறதுக்கு தான் இந்த வழிமுறை. கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு விரதத்தை இருந்து மல்லிகைப்பூ போட்டு முருகனை நீங்க பண் வேண்டி கும்பிட்டு வரும்போது கரெக்டாக திரும்ப என்ன பண்ணுங்க, பங்குனி உத்திரத்துக்கு முதல் நாள் கர ஏழு மணி நைட் இரவு ஏழு மணிக்கு தோரம் பருப்பு வாங்கி முருகன்கிட்ட வச்சிருங்க. அதில் தோரம் பருப்பு, உப்பு, மறிக்கொழுந்து இந்த மூணையும் வச்சிருங்க. வச்சுட்டு, ஏன்னா அது நம்ம மறுநாள் வந்து சூரியனுக்கும் உகந்த நாள், நீங்கள் முருகனுக்கு மட்டும் வழிபடலை, எல்லா தெய்வத்துக்காகவும் தான் இதை பண்ணுறீங்க.
நீங்கள் முத நாள் இந்த மாதிரி வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு கிழிச்சிட்டு இதே சாப்பாடு, இதே நான் சொன்ன முறையிலேயே ஒரு சாப்பாடை சாப்பிட்டு நீங்கள் அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் இந்த தோரம் பருப்பு இந்த உப்பு எதுகளை மறு அதுக்கு மறுநாள் எடுத்து சமைங்க. முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாள் விரதம் இருக்கவங்க கூட முத நாள் என்ன பண்ணிடுறாங்க, நான்வெஜ்ஜு சாப்பிட்றாங்க. முடிஞ்சதுக்கு அப்புறமும் நான்வெஜ்ஜு சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு நாள் விரதம் இருக்கவங்க கூட இந்த முறையில் முத நாள் முறையாக விரதம் இருந்து மறுநாள் முருகனுக்கு எல்லா பூஜையும் முடிச்சு அதுக்கு மறுநாள் அவங்க வாங்கி வச்சு அந்த தோரம் பருப்பு உப்பை சமையலுக்கு எடுத்து அன்னைக்கு சாப்பிட்டு அந்த விரதத்தை முடிச்சு இந்த மல்லிகைப்பூ மறிக்கொழுந்து இதை வச்சு கண்டிப்பாக என்னோட லைஃபுக்கு வாழ்க்கைக்கு எதுவுமே இல்லைன்னு எல்லாரும் சொல்கிற வார்த்தையை மாற்றி எனக்கு ஒரு நல்வழி நீங்கள் காமிப்பீங்க நம்பிக்கையில் நான் இந்த விரத முறையை எடுத்து இந்த பூஜையை நான் செஞ்சுட்டு வரேன்னு நீங்கள் நினச்சி பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நினச்சி பண்ணுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உங்கள் ஜாதகமே உங்கள் விதியே மாறி நீங்கள் நல்லபடியாக ஜெயிப்பீங்க.